ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி அன்னப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் பொட்டுக்கல்லையை கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இதோட ஒரு கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் அதையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளோட அன்னப்பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து சுடு சாதத்தில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல வெயிட் உங்களுக்கு நல்லா கூடும். இதை நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.